பணக்காரர்களாக செல்வந்தர்களாக மாறுவது எப்படி என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருந்தார். சுவாரஸ்யமான ஒரு கேள்விதான். பணக்காரன் செல்வந்தன் என்ற பொருளை நாம் இஸ்லாத்தில் பார்க்கும் பொழுது யாரிடத்தில் அதிகமாக பணம் இருக்கிறதோ அவர்களுக்கு பணக்காரனோ செல்வந்தன் என்பதாக சொல்லப்படாது. மாறாக இஸ்லாத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது பணக்காரன் என்று சொன்னால், செல்வந்தன் என்று சொன்னால் யாரிடத்தில் ஆரோக்கியம் இருக்கிறதோ, யாரிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து சந்தோஷப்படக்கூடிய மனப்பான்மை இருக்கிறதோ, யாரிடத்தில் மன நிம்மதி இருக்கிறதோ இவர்களுக்கு தான் இஸ்லாத்தின் அடிப்படையில் பணக்காரர்கள் செல்வந்தர்கள் என்பதாக சொல்லப்படுவார்கள். எனவே இந்த மாதிரி ஒரு மனப்பான்மை உள்ள ஒரு செல்வந்தராக மாறுவதற்கு வழி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் நான் சொல்றேன். இந்த ஆறு பாயிண்ட்ஸ் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் உங்களை சந்தோஷமாக வைப்பான். அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பான். அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்தில் பர்க்கத் செய்வான். அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்தை நஷ்டமாவதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். எல்லா விதமான சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களை பாதுகாப்பான்.